உங்கள் உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாரத்துக்கு 2 டைம் வந்து இதை சாப்பிடுங்க. ஒரு நல்ல மெடிசன். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. ஆட்டோடைய சுவரொட்டி, அதாவது மண்ணீரல் சொல்லுவாங்க. இது நம்ம நார்மலாக மட்டன் கடைகளே நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா கொடுப்பாங்க. ஃபஸ்ட் நாளே சொல்லி வச்சிங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கரில் போட்டுட்டு தண்ணி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் நம்ம அந்த உள்ளே வந்து நிறைய ப்ளட் இருக்கும் அதுக்குள்ளே. ஸோ அது வெந்துருச்சு அப்படின்னா கட் பண்ணும்போது அந்த ப்ளட்டெல்லாம் அதிகமாக வெளியில் வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கும். பச்சையாக நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உள்ளே இருக்கிற ப்ளட் எல்லாமே வேஸ்டேஜ் ஆகி உங்களுக்கு வெளியே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் செய்யும் போது ஒன்றும் பெருசாக உங்களுக்கு எஃபெக்டாக இருக்காது. ஸோ இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா மேலே அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் கொஞ்சம் கனமாக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் லேசாக பிச்சு எடுத்துட்டு பீசஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டி வந்து இதில் சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு, கறி மசாலா தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா எல்லாமே அதில் ஒன்று சேர்ந்துடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக மிளகு ஜீரகம் தட்டி அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வாரத்தில் 2 டைம் சாப்பிட்டுட்டு வாங்க. ரொம்ப சீக்கிரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப நல்ல ஒரு மருந்துன்னு தான் இதை சொல்லணும். அப்படி நினச்சி சாப்பிட்டிங்கன்னா தான் சாப்பிட முடியும்.